வணக்கம். உல்லாச பயணம் கடலூர் சுற்றுலா தலங்கள். அதாவது கடலூர் மாவட்டத்துக்கு சுற்றுலா போகிறவங்க இந்த காணொளியை ஒரு முறை பார்த்து விட்டோ அல்லது கேட்டு விட்டோ செல்லுங்கள். உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த காணொளி. கடலூர் மாவட்டம் பல்வேறு வரலாற்று சிறப்புகளை உள்ளடக்கியது. அதாவது கொள்ளிடம், வெள்ளாறு, தென்பெண்ணையாறு, வடவாறு, கெடிலம் என 5 ஆறுகள் பல்வேறு மாவட்டங்கள் வழியாக பாய்ந்து கடைசியில் வந்து எங்கே கலக்கிறது? கடலூரில் கடலில் கலக்கிறது. இதனால் வடிகால் மாவட்டமாக உள்ளது தான் இந்த கடலூர். இங்கு சுற்றுலா பயணிகள் விரும்பி பார்க்கக்கூடிய முக்கிய இடங்கள் பல உள்ளன. அவற்றை நாம் இங்கு காணலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில். சிதம்பரம் நடராஜர் கோவில் உலக புகழ்பெற்ற நடராஜர் கோவில் சிதம்பரத்தில் உள்ளது. அதாவது பரதக்கலை, கட்டிடக்கலை, கல்வெட்டு ஆவணங்களுக்கு முக்கியத்துவம் பெற்ற கோவிலாக விளங்கி வருவது இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில். அது மட்டும் இல்லாமல் நீர் மேலாண்மைக்கு எடுத்துக்காட்டாகவும் இந்த கோவில் உள்ளது. பஞ்சபூதங்களில் ஆகாய தலமாகவும் பூலோக கைலாயம் என்றும் போற்றப்படுகிறது. அப்போ பூலோக கைலாயம்னா சிதம்பரம் நடராஜர் கோவில். இத்தகைய சித்சபை பொற்கூரையால் வேயப்பட்டுள்ளது. இந்த சபையில், இந்த நல்லா கவனிங்க, இந்த சபையில் ஏறுவதற்கு 5 வெள்ளிப்படிகள் உள்ளன. 5 மூர்த்திகள் 5 பீடங்களாகவும், தங்கத்தூண்கள் 10 6 ஆகமங்களாகவும், 4 வேதங்களாகவும், வெள்ளியம்பல கனியின் 96 துளைகள் 96 தத்துவங்களாகவும், மற்ற 18 தூண்கள் 18 புராணங்களாகவும், கூரையின் கண் உள்ள 64 கை மரங்கள் 64 கலைகளாகவும், பொன் ஓடுகள் 21,600 மனிதன் ஒரு நாளைக்கு விடும் 21,600 சுவாசங்களாகவும், தங்க கலசங்கள் 9 நவசக்திகளாகவும், ஒவ்வொரு பொன் ஓட்டிலும் பஞ்சாட்சரம் அமையவும் சபை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சபையின் முகப்பில் இருபுறமும் பதஞ்சலி வியாக்கிரபாதர் எழுந்தருளி காட்சி தருகின்றார். சிதம்பரம் ரகசியமும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இக்கோவில் சிதம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவிலும் பஸ் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இதுதான் சிதம்பரம் நடராஜர் கோவிலை பற்றின முழு தகவல். அடுத்து கடலூரில் சுற்றுலா தலங்களில் மிகவும் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கடலூர் துறைமுகம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடலூர் துறைமுகம் வங்காள விரிகுடா கடலில் உப்பனாறு மற்றும் பரவனாறு சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. கடலூர் துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? வங்காள விரிகுடா கடலில் உப்பனாறு மற்றும் பரவனாறு சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது தான் கடலூர் துறைமுகம். இயற்கையாகவே இங்கு ஆழமான பகுதி உள்ளதால் இதை இயற்கை துறைமுகம் என்றும் அழைப்பது உண்டு. 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த துறைமுகத்தை இந்தியாவுக்கு வாணிபம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் தங்கள் நாட்டுடனான வாணிப தொடர்புகளுக்கு பயன்படுத்தினார்கள். குறிப்பாக பரங்கிப்பேட்டையில் தயாரிக்கப்பட்ட இரும்புகள் இங்கிருந்துதான் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. சுமார் 1 லட்சம் தொழிலாளர்கள் வேலை செய்துள்ளனர். தானியங்கள், கனிம வளங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. தற்போது இந்த துறைமுகத்தை நவீனப்படுத்தும் பணி நடந்து வருகிறது. இதன் அருகில் ரூபாய் 100 கோடியில் கட்டப்பட்ட மீன்பிடி துறைமுகம் பயன்பாடு இல்லாமல் கிடக்கிறது. இதை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அங்குள்ள மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய கடலூர் சுற்றுலா தலங்களில் மிகவும் முக்கியமானது வீராணம் ஏரி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. வீராணம் ஏரி வந்து முதலாம் பராந்தக சோழன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் கட்டமைத்த இந்த ஏரியின் மொத்த நீர்மட்ட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 47.50 அடி, கிட்டத்தட்ட 47 அடி. ஏரிக்கு கீழ்புறம் 17 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை காட்டுமன்னார் கோவில் சேத்தியாத்தோப்பை இணைக்கிறது. ஏரிக்கு கீழ்ப்புறம் 17 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை காட்டுமன்னார் கோவில் சேத்தியாத்தோப்பை இணைக்கிறது. இந்த ஏரிக்கு காவிரி நீர் கல்லணை கீழணையில் திறக்கப்பட்டு வடவாறு மூலம் வருகிறது. இந்த ஏரியிலிருந்து சென்னை மக்களின் தாகத்தை தணிப்பதற்காக வினாடிக்கு 76 கன அடி தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. குடிநீருக்காக கொண்டு செல்லப்படும் தண்ணீர் மாசுபடும் என்பதால் இந்த ஏரியை சுற்றுலாத்தலமாக மாற்றுவதில் சிக்கல் எழுந்துள்ளது. இந்த ஏரி சிதம்பரத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அடுத்த சுற்றுலாத்தலம் கடலூர்ல நம்ம பார்க்க வேண்டியது ஸ்ரீ ராகவேந்திரர் கோவில். ஸ்ரீ ராகவேந்திரர் கோவில் அதாவது புவனகிரி மருதூர் செல்லும் மெயின் ரோட்டில் இந்த கோவில் உள்ளது. ராகவேந்திரர் சுவாமிகள் அவதரித்த இடம் என்பதால் புண்ணிய தலமாக கருதப்படுகிறது. காலை 6:30 மணி முதல் மதியம் 11:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு நடிகர் ரஜினிகாந்த் வந்து தரிசனம் செய்துள்ளார். சிதம்பரத்தில் இருந்து புறப்படும் பெரும்பாலான பஸ்களும் கடலூரிலிருந்து சிதம்பரம் செல்லும் பஸ்கள் புவனகிரி வழியாக தான் செல்லும். ஆகவே இந்த கோவிலுக்கு எளிதில் சென்றடையலாம். அடுத்தது பாருங்க, அடுத்து நம்ம கடலூரில் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான சுற்றுலாத்தலம் வடலூர் சத்தியஞான சபை. வடலூர் சத்தியஞான சபை அதாவது வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் சத்தியஞான சபையை வடலூரில் 1872ஆம் ஆண்டில் நிறுவினார். இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் 6 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடக்கிறது. தைப்பூச நாளில் 7 திரைகளை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெறும். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வார்கள். கடலூரிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது இந்த வடலூர் சத்தியஞான சபை. விருதாச்சலம், கடலூர் ரயில் நிலையங்கள் வழியாகவும் வடலூருக்கு செல்லலாம். இரு மார்க்கமாகவும் அடிக்கடி பஸ் வசதி உள்ளது. இங்குள்ள துரு பிடிக்காத இரும்பு சங்கிலியை தங்கள் உடல் மீது வைத்தால் நோய்கள் தீரும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் இன்றளவும் உள்ளது.
அடுத்து நாம் பார்க்கக்கூடியது செயின்ட் டேவிட் கோட்டை. கடலூரில் உள்ள மிகவும் பழமையான செயின்ட் டேவிட் கோட்டை. அதாவது கடலூரின் அடையாளமாக சில்வர் பீச் அருகே கெடிலம் ஆற்றங்கரையோரம் செயின்ட் டேவிட் கோட்டை உள்ளது. செயின்ட் டேவிட் கோட்டை எங்கே இருக்குது? சில்வர் பீச் அருகே கெடிலம் ஆற்றங்கரையோரம் உள்ளது. செஞ்சி மன்னர்கள் கட்டிய இந்த கோட்டை, இந்த கோட்டை கட்டினது யாரு? செஞ்சி மன்னர்கள். மராட்டியர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் உள்ளிட்டவர்களின் கட்டுப்பாட்டில் சில காலம் இருந்தது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை தற்போது சேதமடைந்து காணப்படுகிறது. அதில் உள்ள சுரங்கப்பாதை மண்மூடி உள்ளே செல்ல முடியாதபடி உள்ளது. இதை சீரமைத்து சுற்றுலா தலமாக மாற்றினால் இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது கடலூர்ல சில்வர் பீச். சில்வர் பீச் அதாவது கடலூரிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் இந்த சில்வர் பீச். இது சென்னை மெரினா பீச்சை அடுத்து மிக நீண்ட கடற்கரை இந்த சில்வர் பீச். 57 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த கடற்கரைக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளிமாவட்ட, வெளிமாநில, வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தற்போது இந்த கடற்கரையில் தரைதளம், நடைபாதை பூங்கா, நீரூற்று, கழிவறைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டமைப்பு வசதிகள் ரூபாய் 9 கோடி செலவில் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் கடலூரில் போர்ட்டோ நோவா கலங்கரை விளக்கம். அதாவது போர்ட்டோ நோவா என்று அழைக்கப்பட்ட பரங்கிப்பேட்டையில் அன்னங்கோவில் செல்லும் வழியில் மத்திய அரசு சார்பில் 8 ஏக்கர் பரப்பளவில் 100 அடி உயரத்தில் 155 படிக்கட்டுகளுடன் கலங்கரை விளக்கம் உள்ளது. அதாவது பாருங்க, மத்திய அரசு சார்பில் 8 ஏக்கர் பரப்பளவில் 100 அடி உயரத்தில் 155 படிக்கட்டுகளுடன் கலங்கரை விளக்கம் அமைந்துள்ளது. கடந்த 1980ஆம் ஆண்டு முதல் இந்த கலங்கரை விளக்கம் செயல்பட்டு வருகிறது.
கப்பல் போக்குவரத்துக்கும் கடலோர பாதுகாப்பு படையினருக்கும் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்களுக்கும் மிகவும் பயனுள்ள வழிகாட்டியாக உள்ளது. காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பொதுமக்கள் பார்வையிட திறந்து உள்ளது. நபர் ஒன்றுக்கு ரூபாய் 10 கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இங்கு செல்ல பஸ் வசதி கிடையாது. அதாவது பரங்கிப்பேட்டையிலிருந்து ஆட்டோ மூலம் சென்று வர ரூபாய் 100 கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதுதான் கடலூரில் உள்ள சுற்றுலா தலங்கள். என்னென்ன? சிதம்பரம் நடராஜர் கோவில், கடலூர் துறைமுகம், வீராணம் ஏரி, ஸ்ரீ ராகவேந்தர் கோவில், அதே மாதிரி வடலூர் சத்தியஞான சபை, செயின்ட் டேவிட் கோட்டை, சில்வர் பீச், போர்டோனோவா கலங்கரை விளக்கம். இப்போ இந்த கடலூர் சுற்றுலாத்தலத்துக்கு செல்ல எவ்வளவு செலவாகும் தோராயமாக சுற்றி பார்க்க? அதாவது அங்கே போய் சுற்றி பார்க்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கடலூர் மாவட்டத்திலேருந்து சுற்றி பார்க்கறதுக்கு, இது மற்ற ஊரில் இருந்து இல்லை, அதை நீங்கள் தான் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். கடலூர் மாவட்டத்துக்கு போனதுக்கு அப்புறமா, அதாவது கடலூர் மாவட்டத்தில் திருப்பாதிரி புலியூர் துறைமுகம், சிதம்பரம், விருதாச்சலம் ஆகிய பெரிய ரயில் நிலையங்கள் உள்ளன. நெய்வேலியில் விமான நிலையம் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த இடங்களை காண கடலூர், திருப்பாதிரி புலியூர், சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட இடங்களில் பஸ் நிலையங்களும் உள்ளன. மேலும் கடலூர் துறைமுகம், கலங்கரை விளக்கம் போன்றவற்றிற்கு இரு சக்கர வாகனம் காரில் சென்றால்தான் சௌரியமாக பயணம் செய்ய முடியும். கடலூரிலிருந்து அனைத்து ஏஜெண்டுகளையும் டிராவல்ஸ் ஏஜென்சிகள் மூலம், அதாவது அனைத்து இடங்களையும் சுற்றி பார்க்க ரூபாய் 1000-1500 வரை செலவாகும். தங்குமிடத்தை பொறுத்து லாட்ஜுகளில் பார்த்தீங்கன்னா ரூபாய் 850 ரூபாய் முதல் வாடகை வசூலிக்கப்படுகிறது. அங்கே தங்குனீங்கன்னா ஒரு நாளைக்கு வாடகை 850 ரூபா. அதே நீங்கள் மொத்தமாக சுற்றி பார்க்குறதுனா 1000-1500 ரூபா ஆகுது. இப்போ நம்ம இந்த காணொளி வாயிலாக நம்ம என்னென்னா நம்மளுக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடச்சிருச்சு. நம்மளுக்கு ஒரு கிளியர் கட் ஐடியா. அதாவது கடலூருக்கு சுற்றி பார்க்க போகணும்னா இந்தந்த இடங்கள்லாம் சுற்றி பார்க்கலாம், இந்தந்த இடங்கள்லாம் மிக முக்கியமான தலங்கள். அப்போ நம்ம சேனல் வாயிலாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியான உல்லாச பயணம் காணொளிகளை நீங்கள் பார்க்கும்போது நிறைய தலங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போனால் நீங்கள் மிகவும் சுற்றுலா சுற்றி பார்க்குறதுக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எல்லா பகுதிகளையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சுற்றுலாவை நம்ம ரசிக்கலாம். புரிஞ்சுங்களா? அதனால் தொடர்ந்து நம்ம இன்ஃபினிட் தமிழ் சேனலுக்கு, இன்ஃபினிட் வேர்ல்டு தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நம்ம இன்ஃபினிட் வேர்ல்டு தமிழோடு இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.